ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் எல்லாரையும் நான் Madras Sisters சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்போ நாடே பரபரப்பாக இருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நாளை நடக்கப் போகின்ற விஷயம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டு அதனுடைய இந்த கும்பாபிஷேகம் நாளை நடைபெறப் போகின்றது. மைசூரை சேர்ந்த சிற்பி சிற்பி அருண் யோகிராஜ் என்றவர் பாலராமர் சிலையை வந்து செஞ்சிருக்காரு. அதை வந்து கருவறை கருவறையில் வச்சிருக்காங்க. அந்த சிலை வந்து பிரதிஷ்டை செய்யப்படும், நாளைக்கு தான் பிரதிஷ்டை செய்ய போகிறாங்க. அப்போ தான் அதனுடைய கண்கள் வந்து திறக்கப்படும். ராமர் கோயில் முழுவதும் பார்த்தீங்கன்னா இப்போது இயற்கையான மலர்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா குளிர்காலம் அந்த ஏரியாவில், அந்த நகரத்தில். அதனால் மலர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாடாமல் வந்து ஃப்ரெஷ்ஷாக, அதாவது புத்துணர்ச்சியோடு இருக்குது. அந்த கருவறையில் உள்ள அந்த பலராமர் சிலைக்கு பார்த்தீங்கன்னா பாலராமர் சிலைக்கு எண்பத்தோரு குடங்களில் மூலிகை மற்றும் வாசனை திரவங்களால் புனித நீர் ஊற்றி சுத்தப்படுத்தியிருக்காங்க. இதனுடைய முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை சேர்ந்த ஒரு முஸ்லீம் நபரும் வந்து புனித நீரை அனுப்பியிருக்காரு. அயோத்தியா என்றால் பார்த்தீங்கன்னா சச்சரவுகள் இல்லாத ஒரு நகரம், அதாவது போர் இல்லாத நகரம்னு ஒரு அர்த்தம். மற்றவருடைய மனைவியை தாயாக பார்ப்பவனும், பிறர் சொத்தை ஒரு பிடி மண்ணாக பார்ப்பவனும், அனைத்து ஜீவராசிகளையும் தன்னையாக பார்ப்பவனுமே பண்டிதனாவான். இதுதான் ராமருடைய குணமாகும், அவருடைய வார்த்தைகளாகும். அந்த ராமருடைய கும்பாபிஷேகம், ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் வந்து நாளை உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியில் வந்து நாளை மதியம், அதாவது திங்கட்கிழமை மதியம் இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை மதியம் பன்னிரெண்டு இருபதுக்கு இந்த கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியை நம்ம வீட்டில் வாசல்ல தீப ஒளியேற்றி எல்லோரும் மகிழ்ச்சியோடு வரவேற்போம்.